நவராத்திரி துவக்க நாளில் GST சலுகை அமலாகிறது என மகிழ்ச்சியை பகிர்ந்த பிரதமர் அவர்களே, 8 ஆண்டுகளாக GST கொடுமையால் மக்களின் தூக்கத்தை கெடுத்து சிவராத்திரி ஆக்கியதற்கு யார் பொறுப்பு என மக்களவை எம்.பி சு.வெங்கடேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நவராத்திரி துவக்க நாளில் GST சலுகையை அமலாக்கும் பிரதமர் அவர்களே, 8 ஆண்டுகளாக தூக்கத்தை கெடுத்து எத்தனை இரவுகளை சிவராத்திரி ஆக்கினீர்கள் என்றும் அதற்கெல்லாம் மக்களிடம் மன்னிப்பு கேட்பீர்களா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இப்பவும் வசூல் செய்கிற மொத்த GSTயில் நீங்கள் கொடுத்திருக்கிற சலுகை எத்தனை சதவீதம் என்றும், இத்தனை ஆண்டுகள் மக்களிடம் கொள்ளையடித்துவிட்டு இப்போது தரும் அற்ப சலுகைக்கு இவ்வளவு ஆரவாரமா என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த சலுகை மக்களுக்கு போய் சேருமா என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்றும் கேள்வி எழுப்பியுள்ள எம்.பி சு.வெங்கடேசன், உங்கள் கார்ப்பரேட் நண்பர்கள் விடுவார்களா என்றும், கார்ப்பரேட் வரிகளை உயர்த்தி மாநில அரசுகளுக்கு இழப்பீடு தருவீர்களா என்றும் தெரிவித்துள்ளார்.